வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். எல்லா வேலையும் முடிஞ்சு மாடி தோட்டம் வந்திருக்கு. எல்லா கலர் பூவுமே இருக்குது இன்றைக்கி. மெயினாக இந்த செடியில், பழைய செடியில் சாதா ரோஸ், பன்னீர் ரோஸ் எல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக பூத்துருக்காங்க. இன்றைக்கும் நிறைய பூக்கள் இருக்குது. செவன் டே ரோஸ் இருக்குது, பிளாக் ரோஸு, காஷ்மீர் ரோஸ், சந்தன கலர் ரோஸ், எல்லா ரோஸும் இருக்குது. இதை அறுவடை பண்ணிக்கலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க பூ அறுவடை பண்ணிக்கலாம். காயும் கொஞ்சமாக கொத்தவரக்காய் இருக்குது, அதுவும் முடிஞ்சால் அறுவடை பண்ணலாம். கடைசியாக சந்தன கலர் ரோஸ் ரெண்டு இருக்குது பாருங்கள். இது நல்லா இன்னும் பூக்குங்க. மொட்டாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நல்லா பூக்கட்டும். இதுவுமே நல்லா இருக்குது செடி. ஆரஞ்சு கலரு, மஞ்சள் கலரு கலர் டபுள் ரோஸ். இதுலேயும் பாருங்கள், இன்றைக்கி நாலஞ்சு பூ பூத்துருக்கு. காஷ்மீர் ரோஸ் புது செடியில் ஒரு பூ இருக்குது. பிளாக் ரோஸ்லேயும் ஒன்றே ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குங்க. பாருங்கள், மொட்டுக்கள் நிறையா இருக்குது. அடுத்தது செவன் டே ரோஸ், இதில் ரெண்டு இருக்குது. ஒயிட் ரோஸு இப்போ தான் வந்துட்டுருக்கு. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த கடலக்காய் செடி பிடுங்கிடலாம். காய் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி. ஏன்னா இந்த ஒயிட் ரோஸ் பாதிப்பாகும்னு நினைக்கிறேன். காய் இருக்குது பாருங்கள், ஒரு நாலஞ்சு காய் இருக்குது. பிஞ்சியும் ஒரு மூணு பிஞ்சு இருக்குது. இதில் அவ்வளோ கீரை செடி முளைச்சிருக்கு. கரிஞ்சுக்குட்டி கீரை எல்லாம் அரிச்சு விட்டுறலாம். அடுத்தது சாதா ரோஸ், கடலக்காய் செடி இங்கே வச்சிடலாம். இப்போ சாதா ரோஸ் அறுவடை பண்ணிக்கலாங்க. நிறையா இருக்குது. நேற்று கழநீர் தண்ணி நேற்று தான் கொடுத்தேன். கழநீர் தண்ணின்னாக்கா வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு மாத்திரம்தான் ஊற வச்சு கொடுத்துருக்கேன். நீ வெயில் காலம் ஆயிடுச்சு, கழநீர் தண்ணி கம்மி பண்ணிடலாம். வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு ஒரு மாதம். அழகான பூக்கள். வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் கொடுக்கலாங்க. கழநீர் தண்ணி மாதத்துக்கு ஒருக்கா மாதிரி கொடுக்கலாம். வெயில் காலம் வந்துருச்சுன்னா மாதத்துக்கு ரெண்டு மூணு டைம் கொடுத்துட்ருந்தேன். அப்படி கொடுக்கக்கூடாது. எட்ட மாட்டேங்குது, முள்ளும் குத்துது. பன்னீர் ரோஸ்.
இந்த ரெட் ரோஸ்லேயும் பாருங்கள், ஒரு ரெண்டு மொட்டுக்கள் விட்டுறலாம். இதுவுமே கூட பறிச்சிடலாம். கொத்தோட வருது. தளிர் பாருங்கள் எடுத்துருக்கு. நம்ம தோட்டத்தில் பூக்கள் அறுவடைக்கு பஞ்சமே இல்லை. டெய்லியும் பறிப்பேன். அப்படி இல்லாட்டியும் கூட ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அறுவடை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். அவ்வளோ பூக்கள் வந்துட்டு தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பூக்கள். செடியை ஃபுல் காலி பண்ணிட்டேன். பன்னீர் ரோஸ். இந்த சாதா ரோஸ்லேயும் ஒரே ஒரு பூ இருக்குது. டேபிள் ரோஸ், கனகாம்பரம், செம்பருத்தி, பேர் வேறு மறந்து மறந்து போகுது. கருவேப்பந்தழை செடி. இதிலே பாருங்கள் சங்குப்பூவு. இன்றைக்கான டேபிள் ரோஸ்லேயும் நிறைய பூத்துருக்கு. கலர் கலராக இருக்குது. எல்லா கலர்லேயும் இன்றைக்கி டேபிள் ரோஸ் இருக்குது. இந்த பழைய செடி, இந்த செடி வச்சியும் 2-3 வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஒரு டைம் மாற்றி வச்சுருக்கேன். ஏன் மாற்றினேன்னாக்கா கேரி பேக்கில் வச்சுருந்தேன். கேரி பேகு பிஞ்சிருச்சு, அதனால் மாற்றினேன். இல்லைன்னா இந்த செடிங்கெல்லாம் அப்படியே வந்துட்டு தான் இருந்திருக்கும். அழகாக இருக்குல்ல டேபிள் ரோஸ், சூப்பர். செவந்தியும் சீசனே முடிஞ்சிருச்சு. அப்பயும் ஒன்று ரெண்டு இருக்குது. பாருங்கள், நேற்று தான் வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு கொடுத்தேன். இந்த முள்ளு கத்திரி இன்றைக்கி அடிநீயத்துலேயும் நிறைய பூக்கள் இருக்குது. இந்த செவ்வந்திலையும் பாருங்கள் இருக்குது. சீசன் முடிஞ்சு வந்துட்டுருக்கு. ஒவ்வொரு செவ்வந்தி அப்பப்போ ஒரு கை நிறைய கொடுக்குதுங்க சாமி பூஜைக்கு. மாடி தோட்டம் கூட்டணுங்க. நல்லா புல்ல குப்பையை ரம்பிருச்சு. வெயிலும் நல்லா ஏறிடுச்சு. பிரண்டை வேணால் பாருங்கள் தாறுமாறாக போயிட்டுருக்கு. நான் கட் பண்ணப்போ கூட காட்டினேன். அவ்வளோ இந்த டேபிள் ரோஸ்.
ரெட்டு கலர் செம்பருத்தி, ஆரஞ்சு கலர், அப்புறம் பாரிஜாதம். இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த டிராகன் பாருங்கள் எப்படி போயிட்டுருக்கு தாறுமாறாக. ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, ஏதோ அது ஏதோ இங்கிலீஷில் போட்டிருந்துச்சி, எஸ்எம் சால்ட்டா புரியல, அது கொடுக்க சொன்னாங்க. அது கொடுத்ததுக்கப்புறம் நல்லா இதாயிருச்சு. கத்திரிக்காய் ஒன்று ரெண்டு இருக்குது, தக்காளி இருக்குது. கத்திரிக்காய் அடுத்த அறுவடைக்கு பண்ணிக்கலாங்க. கொத்தவரங்காய் கூட இருக்குது, அடுத்த அறுவடைக்கு பண்ணிக்கலாம். கொத்தவரங்காய் ஒன்று ரெண்டு முத்திக்கிட்டு இருக்குது, பறிச்சிட்டா பரவாயில்ல. பாருங்கள், ஒரு அஞ்சாறு காய் தான் கிடச்சிச்சு, மீதி எல்லாம் பிஞ்சாக இருக்குது. இந்த பிஞ்சு காயெல்லாம் நல்லா முத்துட்டோம், அப்புறமேட்டுக்கு அறுவடை பண்ணிக்கலாம். அவ்வளோதான் இன்றைக்கான அறுவடை. அருமையான அறுவடை. ஒரு கூடை நிறைய பூ கிடச்சிருக்கு பூஜைக்கு. என்னோடய தோட்டத்தில் டெய்லியும் பூக்கள் அறுவடை கிடச்சிட்டே இருக்குங்க. காய் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கிது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.